நம்ம இன்றைக்கி வந்து மதுரை பால் பன்னு செய்ய போகிறோம். அது கொஞ்சம் கான் சீனியை போட்டு வச்சுக்கணும். இப்போ இந்த ஏலக்காயில் விதையை பிச்சு போடணும். இந்த இலையோ நம்ம இந்த விதையை அப்படியே போட்டு அரைக்கலாம். இருந்தாலும் அந்த தொளி தொளியாக கிடக்கும். அதனால் நம்ம அந்த விதையை மட்டும் போட்டோம்னா நமக்கு வாசம் மட்டும் கிடைக்கும். இந்த தொளியில் ஒரு வாடம் இருக்காது. இதை வந்து நல்லா நைஸாக அரைச்சி வச்சுக்கணும். நல்லா மாவு பண்ணி வச்சுக்கணும். நம்ம பால் பண்ணுக்கு ஒரு கப்பு மைதா மாவு எடுத்திருக்கோம். ஒரு கப்பு மைதா மாவு, கொஞ்சம் ஆப்பச்சோடா, நம்ம ஏலக்காயவும் சீனியவும் போட்டு அரைச்சி வச்சுருக்கோம். அதையும் இதில் போடுவோம். தயிர் வந்து எடுத்து வச்சுருக்கோம். ஒரு அரை டம்ளர் தயிர் தான் அதுக்கு ஊற்றணும். இதை வந்து நல்லா கரைக்கணும். கொல கொலன்னு இதை வந்து கரைச்சி எடுத்துக்கிறணும். ரொம்ப கெட்டியாக பிணைஞ்சிக்கிற கூடாது. இப்போ வந்து தயிரை கழுவி பாலில் அதையும் ஊற்றுவோம். தண்ணி ஊற்றியும் பிணையலாம், நான் பால் ஊற்றி பிணையிறேன். இன்னும் கெட்டியாக இருக்குது, இன்னும் கொஞ்சம் பால் ஊற்றிக்கிறோம். இதை வந்து நல்லா பிணைஞ்சு ஒரு அரை மணி நேரம் போல் ஊற வச்சுக்கிறணும். ரொம்ப கெட்டியாக இருக்கக்கூடாது. இந்த அளவுக்கு பிணைஞ்சு வச்சுக்கிறணும். மாவு நல்லா அப்படி உள்ற மாதிரி, ரொம்ப கெட்டியாக இருக்கக்கூடாது. இதை வந்து ஒரு அரை மணி நேரம் நம்ம நல்லா ஊற வச்சிடணும். இப்போ வந்து பால் பண்ணுக்கு நம்ம ஒரு கப்பு சீனி எடுத்தோம். அதில் கொஞ்சம் எடுத்து ஏலக்காய் பொடி போட்டு அரைச்சி போட்டோம். இப்போ இதில் வந்து அரை டம்ளர் தண்ணி ஊற்றுறோம். சீனி வந்து ஒரு டம்ளரு, தண்ணி வந்து ஒரு அரை டம்ளர். இதை வந்து நம்ம நல்லா காய்ச்சி வச்சுக்கிறோம். நம்ம சீனியை வந்து நம்ம குலோப் ஜாமுக்கு பாகு காய்ச்சின மாதிரி காய்ச்சி வச்சுருக்கோம். இது வந்து நம்ம எந்த பதமும் பார்க்கணுன்னு அவசியம் இல்லை. குலோப் ஜாமுக்கு எப்படி காய்ச்சுவோமோ அதே மாதிரி தான். கொஞ்சம் காலம் எலுமிச்சம்பழம் புழிஞ்சு வச்சுருக்கோம், அதை ஊற்றுறோம். ஏன்னா அதை ஊற்றினா தான் நமக்கு வந்து அது உரையாது. இல்லைன்னா அப்படியே சீனி மாவு மாவாக உறைஞ்சிக்கிறோம். எலுமிச்சம்பழம் ஊற்றினாத்தான் அந்த பாகு வந்து எவ்வளோ நேரம் ஆனாலும் கெட்டியாகாது. இந்த அளவுக்கு நம்ம காய்ச்சி அங்கிட்டு இறக்கி வச்சுட்டு பண்ணு சுடுவோம். இப்போ நம்ம பால் பண்ணுக்கு எண்ணெய் காய வச்சுருக்கோம். எண்ணெய் வந்து நல்லா சூடாக இருக்குது. இந்த சமயத்தில் நம்ம பால் பண்ணுக்கு உருட்டி போடுவோம்.
ரொம்ப குட்டி குட்டியாக போட்டாலும் நல்லா இருக்காது, குலோப்ஜாம் மாதிரி இருக்கும். ஓரளவு பெருசாக போடணும். நம்ம கடையில் வாங்குகிற அளவு போடாட்டாலும் நம்ம வாங்குகிற அளவு போடலாம். போட்டால் எண்ணெய் வந்து நிறையா தேவைப்படும். இது நம்ம வந்து கொஞ்சம் நடுத்தரமாக போடணும். ரொம்பையும் குட்டியாக இல்லாமல் ரொம்பையும் பெருசாக இல்லாமல் ஃபஸ்ட்டு ஒரு நாள் போட்டு எடுப்போம். இது அதுவாகவே நல்லா கிளம்பி வந்துடும். நம்ம கிண்டி விடணும்னு அவசியம் இல்லை. இது வந்து நம்ம தயிர் ஊற்றி பிணைஞ்சி வச்சுருக்கிறதுனால சூப்பராக இருக்கும். நம்ம கடையில் எப்படி வாங்கி சாப்பிட்றது இருக்குமோ அதே மாதிரியே இருக்கும். அதுவாகவே கிளம்பி நல்லா வந்ததுக்கு அப்புறந்தே நம்ம கரண்டியை விடணும். இது சுடுறதுங்கிறது ஈஸியான வேலை தான். வேகட்டும். இந்த அளவு வெந்தாலே போதும். நம்ம இப்போ வந்து எடுத்துக்கிடுவோம். கலர் ரொம்ப கருப்பாயிரும் இல்லைன்னா ஒரு மஞ்சள் கலரில் வந்த உடனே நம்ம எடுத்துக்கிடுவோம். அடுப்பை ஒன்றும் நம்ம ஒன்றும் குறைச்செல்லாம் வைக்கலை. இது பார்க்க போனால் நமக்கு வந்து ரவை பணியாரம் போல தான் தெரியும். ஆனால் நம்ம சீனி பாகில் போட்டதுக்கப்புறம்தான் அது பால் பண்ணுன்னே தெரியும். ரொம்பையும் குட்டி குட்டியாக போட வேண்டாம். போட்டால் நமக்கு வந்து நிறையா வரும். ஆனால் நமக்கு பால் பண்ணு மாதிரி இருக்காது சாப்பிட்றது. ஓரளவு நான் பெருசாக போட்டாத்தே நமக்கு பால் பண்ணு சாப்பிட்ட மாதிரி தோணும். நம்ம வந்து பண்ணு சுட்டிருக்கோம், நல்லா பஞ்சு மாதிரி இருக்குது. இதை வந்து அப்படியே தூக்கி நம்ம இப்போ சீனி பாகில் போடணும். சீனி பாகு காய்ச்சி வச்சுருக்கோம். இதில் வந்து போட்டுறணும். சூடாக போட்டோம்னாத்தே அது வந்து நல்லா உரியும். இப்போ இதை வந்து நல்லா அப்படி திருப்பி விட்டு சீனி பாகு உரியிற அளவுக்கு நம்ம கொஞ்சம் சின்ன பாத்திரத்தில் தான் நம்ம காய்ச்சணும். ரொம்ப அகலமான பாத்திரத்தில் நம்ம சீனி பாகு காய்ச்சிட்டோம்னா இது வந்து பண்ணு வந்து அது சீனி பாலை உரியாது. இது நல்லா ஊறிடுச்சு. இப்போ வந்து நம்ம எடுத்துருவோம். எடுத்து ஒரு சூடு ஆறின உடனே எடுத்து சாப்பிட வேண்டியதுதான். இது இந்த சீனி பாகு பூரா உறிஞ்சிருக்கும். பிச்சு பார்த்தோம்னா நல்லா சீனி பாகு உள்ளுக்குள்ள இனிப்பாக இருக்கும். நம்ம ஏற்கனவே இனிப்பு போட்டு தான் கொஞ்சம் பிணைஞ்சிருக்கோம், அந்த இனிப்பும் இருக்கும். இப்போ இந்த சீனி பாகோட இனிப்பும் சூப்பராக இருக்கும். இப்போ வந்து நான் மிச்சம் சீனி பாகு இருக்குது, அதை வந்து இதில் மேலே போய் ஊற்றிக்கிறோம். நல்லா இன்னும் உறிஞ்சிரும். எடுத்து சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். நம்ம குலோப்ஜாம் சாப்பிட்ட மாதிரி இருக்கும்.
இது வந்து மதுரையில் வந்து இந்த பால் பண்ணு ரொம்ப ஃபேமஸ். யார் எடுத்தாலும் இதை வந்து வேணான்னே சொல்ல மாட்டாங்க. அந்த அளவுக்கு இது வந்து சூப்பராக இருக்கும். நல்லா ஓரளவு ஊறி போயிருக்கும். நமக்கு இது வந்து நாளைக்குனா நல்லா ஊறிடும். நல்லாவே இது ஊறி போயிருக்கு. இப்போ வந்து நம்ம ஏதோ ஒரு பண்ணை எடுத்து பிச்சு பார்ப்போம். இப்போ தான் நமக்கு உள்ளுக்குள்ள வந்து சீனி பாகு இறங்குது. அவ்வளோ சாஃப்டாக இருக்குது. நல்லா சாப்பிட்றதுக்கு எச்சு ஊறுது பார்த்தாலே. இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். நம்ம வீட்டிலேயே பால் பண்ணி செஞ்சோம்னா நமக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். சாப்பிட்றதுக்கும் ரொம்ப நமக்கு பிடிக்கும். கடையில் வாங்கி சாப்பிட்டா 1 2 சாப்பிட்லாம். நம்ம வீட்டில் செஞ்சு வச்சுக்கிட்டோம்னா நல்லா 2-3 நாளைக்கு இருக்கும். இது அவ்வளோ சீக்கிரம் கெட்டு போகாது. ஒரு 2 நாளைக்கு இருக்க கூட நம்ம சுட்டு சாப்பிட்லாம், நல்லாயிருக்கும். ரொம்ப நாளைக்கு வச்சு சாப்பிட்ணுன்னு அவசியம் இல்லை. இது வந்து நம்ம சீனி பாலில் நல்லா ஊற ஊற குலோப் ஜாம் சாப்பிட்ற மாதிரி இருக்கும். இது வந்து இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமுக்கி விட்டுருங்க.